கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Nandakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி.
நலமா இருக்கீங்களா சார்?
அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு. சதுப்பு நில ஆக்கிரமிப்புகள் செய்திருக்கிறார்கள் pallikaranai யில. அதுக்கு சிஎம்டி எல்லாம் அப்ரூவல் வாங்கி தான் இந்த குற்றச்சாட்டுகள் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பிரிகேஜ் அப்படின்ற ஒரு நிறுவனத்துல தனியார் கட்டுமான பணிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க, அதுவும் ஏரி பகுதியில. இது எப்படி சார்? இது அரசாங்கமே இதற்கு துணை நிற்கும் போது அப்போ எப்படி சார் இதை பார்க்கிறது அப்படின்ற கேள்வி.
இது வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம். இது வந்து சுற்றுப்புற சூழலியலை சீர்கெடுக்கக்கூடிய விஷயம். இது வந்து இந்த pallikaranai marshland Ramsar சைட்டுன்னு சொல்லுவாங்க நம்ம. அந்த ராம்சார் கன்வென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சைட்டு தான் இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டில் இருபது சைட் இருக்குது. அது நீங்கள் போய் வெப்சைட்டில் அவங்கள பார்த்தீங்கன்னாவே என்னென்ன இருபது சைட்டு, அதில் எவ்வளோ ஹெக்டருக்கு ஒவ்வொன்றும் இருக்குங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராம்சார் சைட்டுக்கு உட்பட்ட பகுதி. இந்த அந்த பகுதியில் வந்து இன்றைக்கி இதை பெரிய அளவுக்கு அம்பலப்படுத்தினது வந்து அறப்போர் இயக்கம்.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் அதிமுகவும் இதை கையில் எடுத்து பெரிய அளவுக்கு வந்து இதை வழக்கெல்லாம் தொடுத்துருக்காங்க, பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் அவங்க கொடுக்குற மேப்பை பார்க்கும்போது அஞ்சு சர்வே எண் வந்து அந்த மார்ஷ்லேண்டுக்குள்ளார, அந்த ராம்சார் சைட்டுக்குள்ளாரே வருது. நானூற்றி ஐம்பத்தி மூணு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இந்த ஒரு அஞ்சு சர்வே எண் வந்து பதினாலு புள்ளி ஏழு ஏக்கரா வந்து அதில் இருக்கக்கூடியது. அது மொத்தமாக வந்து ஆயிரத்தி இரநூத்தி சில்லறை ஹெக்டேர். அதில் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து ஒரு அறுநூற்றி ஐம்பத்தெட்டு ஹெக்டேர், ஒரு ஐநூற்றி ஐம்பது ஹெக்டேர் வந்து மற்ற வெட்லேண்டெல்லாம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல அவங்க அந்த கன்வென்ஷனை, ராம்சார் கன்வென்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எந்த இடத்துல வந்து ராம்சார் சைட் இருக்குதோ அந்த சைட்டுங்களுக்கு உள்ளார இல்லை அந்த சைட்டு எங்கே முடியுதோ அதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் எந்த விதமான கட்டுமானங்களும் இருக்கக்கூடாது, நிரந்தர கட்டுமானங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதில் போட் ஜெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த போட் இருந்து அந்த சதுப்பு நிலமாக இருக்கனால உள்ளார போயிட்டுக்கிட்டு வரதுக்கு அந்த போட் ஜெட்டிஸ்க்கு வந்து வேணால் பண்ணிக்கலாமே ஒழிய நீங்கள் மற்ற எந்த விதமான கட்டுமானமும் பண்ணக்கூடாதுங்கிறது வந்து சட்டம். இது வந்து ராம்சார் சைட்டுங்கிறது வந்து வெறும் தமிழகத்துக்கு உண்டானது இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இது சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள்.
சர்வதேச. ஆமா,
இதை வந்து ஒரு ஒம்பது கிரைட்டீரியா வச்சுருக்காங்க இந்த ராம்சார் சைட்டை வந்து நிர்ணயிக்கிறதுக்கு. அது எந்த மாதிரியான வெட்லேண்டு, அதுக்கப்புறம் எந்த மாதிரியான ஸ்பீ ஸ்பீசிஸ் வந்து இருக்குது, ரொம்ப ரேர் ஸ்பீசிஸ் உயிரினங்கள் வாழக்கூடியது, அதே மாதிரி பிளான்ட்டில் வந்து எதெல்லாம் வந்து ரேர் பிளான்ட் ஸ்பீசிஸ் இருக்குது, அடுத்தது வந்து மீன் நான் ஏவியன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுல என்னென்ன கண்டிஷன்ஸுங்கிறத சொல்லிட்டு ஒரு ஒம்பது க்ரைட்டீரியா இருக்குது ராம்சார் சைட்டை வந்து டிஃபைன் பண்ணுறது. அப்போ அதையெல்லாம் வச்சிருக்கும் போது இந்த ராம்சார் சைட்டுங்கிறது வந்து ரொம்ப அதிமுக்கியமான சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பகுதிகள் இது வெட்லேண்டு. இது அந்த நீரில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை குறைக்கக்கூடியது, கிரவுண்ட் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அது வருது, வெள்ளங்கள் வரும்போது அந்த வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து இந்த சதுப்பு நிலங்கள் வந்து பயன்படுது. இந்த மாதிரி சொல்லக்கூடிய அரிய உயிரினங்கள், ப பயிர் வகைகள், அதாவது செடி கொடிகள், மீன் வகைகள் இது எல்லாமே வந்து இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அப்போ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சாதாரண கட்டுமானத்துக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுக்குறீங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு அரசாங்கம் இயங்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இதில் என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் வந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி கிடைக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்கள் சொன்ன சிஎம்டி அப்ரூவல் இருபத்தி மூணாம் தேதியே கிடைக்குது.
எப்படி சார் நம்மலாம் இப்போ ஒரு இடத்துல ஒரு வீடு கட்டணும்னா அப்ரூவல் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் சார், அலைச்ச அலைச்சலா அலையிறோம்.
அதாவது
இவங்களுக்கு எப்படி சார் உடனடியா கிடைக்குது?
அதுதான் கேள்விங்க. அப்போ அரசாங்கத்தில் ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்கிற ஆளுங்களுக்கு கூட மூணு நாள் இதெல்லாம் வாங்க முடியாது. இது வந்து உயர்ந்த மட்டத்தில் பெரிய அளவுக்கு செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்கனால தான் இதெல்லாம் வாங்க முடியும். அப்போ நீங்கள் இருபதாம் தேதி ஜனவரி மாதம் உங்களுக்கு என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் கிடைக்குது, இருபத்தி மூணாம் தேதியே உங்களுக்கு சிஎம்டி அப்ரூவல் கிடைக்குதுன்னா இது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் இல்லை. ஓகே, என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் கிடைச்சது, சிஎம்டி அப்ரூவல் பண்ணணுங்கிற சிஎம்டியை அங்கே போய் ஃபீல்டு விசிட் பண்ணணும். ஃபீல்டு விசிட் பண்ணி அங்கே என்ன ஏதுங்கிறது பூரா ஆகணும். இப்போ என்ன தகவல் வருதுன்னாக்கா அவங்க வந்து இந்த நீர்நிலைகளை பற்றி சில டாக்குமெண்ட் எல்லாம் வைக்க வேண்டியதை வந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து அவங்க வைக்கலன்னு வருது. அப்போ தேவையான டாக்குமெண்ட்டே இல்லாமல் எப்படி நீங்கள் அப்ரூவல் கொடுத்தீங்க?
கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணிருப்பாங்கல்ல சார். அப்படி இருந்தது.
அடுத்தது அவங்க என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ்ல இதை இதில் சொல்லும் போதெல்லாம் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. அறப்போர் இயக்கம் மெத்தோன்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இந்த நிலம் வந்து தனியார் பட்டா, தனியாருக்கு சம்பந்தப்பட்ட சொந்தமான இடம், இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் இல்லை. இது இருக்கிறதுலே பெரிய உருட்டு. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு டெல்டா ரீஜன் வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக எடப்பாடியார் அவர்கள் அறிவிச்சாரா இல்லையா?
ஆமா ஆமா,
அப்போது பாதுகாக்கப்பட்ட மண்டலம்னாவே என்ன அர்த்தம்? இந்த மாதிரி அதில் வந்து நாங்கள் சுரங்கம் தோன்றோம், ஈத்தேன் எடுக்கிறோம், மீத்தேன் எடுக்கிறோங்கிறதான் பண்ணக்கூடாதுங்கிறதான்.
பண்ண முடியாது.
இப்போ நான் வந்து டெல்டா மண்டலத்தில் நான் ஒரு இருபது ஏக்கரா வச்சுருக்கேன். அது ஏன் நிலமா கவர்மெண்ட் நிலமா?
உங்களோட நிலம் தான் இருந்தாலும் அது பாதுகாக்கப்பட்ட
நான் வச்சிருந்தேன்னா அது என்னுடைய நிலம். அப்போ பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தில் என்னுடைய இடம் பிரைவேட் இடங்கிறனால அதுலேருந்து நான் மீத்தேன் எடுக்க முடியுமா?
முடியாது.
அது எவ்வளோ பெரிய அபத்தமான கருத்தோ அந்த கருத்தை இவங்க தெரிவிக்கிறாங்க. அரசாங்கம் தெரிவிக்குதே இல்லை இது வந்து பிரைவேட் பட்டா லேண்டு. ஏன் பிரைவேட் பட்டா லேண்டுன்னா நீங்கள் பில்டிங் எடுத்துருவீங்களா முதல்ல? அப்புறம் பில்டு பிரைவேட் பட்டா லேண்டு எப்படி அவர் கைக்கு போச்சு, இந்த லேண்டு எப்படி பிரைவேட் பட்டாவா மாறுச்சுங்கிற கேள்வி முதல்ல வரணும்.
ஆமா ஆமா
அடுத்தது இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அந்த ராம்சார் சைட் இல்லைங்கிற ஒரு விளக்கம் வருது. எப்படி ராம்சார் சைட் இல்லைன்னு சொல்ல முடியும்? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு இடம் வச்சிருக்கிறேன், என் இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்கா இல்லையாங்கிற நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? நிலத்தை சர்வேயர் வச்சு அளந்து பார்த்தோன்னா தானே என் இடத்துக்குள்ளார யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க எப்போ தெரியும்?
ஆமா,
அது அளந்து பார்த்தா தானே தெரியும்.
அளந்து பார்த்தா தெரியும்.
ஆனால் இவங்க வந்து இது ராம்சார் சைட்டு இல்லைங்கிறாங்க. ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வரையறுத்தே முடிக்கலங்கிறாங்க. அப்போ ராம்சார் சைட்டு எதுன்னு நீங்கள் வரையறையே ஒன்றும் நீங்கள் உண்டு பண்ணலன்னா எதனுடைய அடிப்படையில் இந்த இடம் ராம்சார் சைட்டுக்கு வெளியே தான் இருக்குதுங்கிறது எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
கண்டிப்பா சார். இந்த இடத்துல இந்த இடத்துல நிறைய பணப்புழக்கம் அங்க நடந்திருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
இந்த கேள்வி வருதா இல்லையா? ஏங்க ரெண்டாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுங்க. இப்போ சிவாஜி படம் வந்துச்சு பாருங்க, ரஜினிகாந்த் போய் நான் மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னு சொல்லிட்டு ஃபாரினில் வேலை பார்த்தாலும் அங்கே சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஆரம்பிப்பார்.
ஆமா ஆமா
அவ போகிற இடத்துல பூரா இவ்வளோ கமிஷன் கொடு, இவ்வளோ கமிஷன். அப்போ ப்ராஜெக்ட்னாவே கமிஷன் தான். அப்போ கமிஷன் இல்லாத ப்ராஜெக்ட் அது இரநூறு கோடி, அது இந்த ரெண்டாயிரம் கோடி இந்த ப்ராஜெக்ட். இப்போது இந்த ப்ராஜெக்ட்டு தமிழகத்தில் வந்து முதலீட்டாளர்களை வந்து காசு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்கன்னு இவங்க திமுக சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி முதலீட்டாளர்கள் கொண்டு வந்து அறிவிக்கப்பட்ட முதலீட்டு திட்டத்தில் இந்த திட்டமும் ஒன்று. இந்த பிரிகேடினுடைய இந்த கட்டுமான பணி இந்த ராம்சார் சைட்டில் இந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது அப்பார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் கொண்டு வர இதுவும் தமிழகத்தில் முதலீடு பண்ணுறாங்கன்னு இவங்க ஒரு கணக்கு காமிச்சாங்க பாருங்க. அதில் ஒன்று சேரணும், அதில் ஒன் ஆஃப் the investment எப்படி இருக்குது பாருங்க இது. அப்போது இது எந்த இடத்துல இப்போ நீங்கள் அறப்போர் இயக்கம் இதை வெளியே கொண்டு வரலாம்னா என்ன இருக்கும்?
கண்டிப்பா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது சார்.
என்னைக்காவது ஒன்று வரும். ஆனால் அதுக்குள்ளார நீங்கள் வீட்டை கட்டி எல்லாம் பண்ணி பாதிக்கப்படுறது யார் இருப்பாங்க?
பாதிக்கப்பட்ட மக்களா மாறி இருப்பாங்க அவங்க நிச்சயமா.
மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அவங்க கட்டி விற்கிறவங்க விற்று காசை வாங்கி கல்லால போட்டு போயிடுவான். காசை பறி கொடுக்கறது யாரு? எங்கேயாவது வந்து இந்த மாதிரி போனவங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதா, கம்பெனிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்குதா அரசாங்கங்கள்?
கண்டிப்பா
அப்போ ஏதோ ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வந்து அது நல்ல விஷயமா வந்து அறப்போர் இயக்கம் கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அது அரசியல் பிரச்சனையாக எடுக்கப்பட்டு இன்னைக்கு அத்தனை கட்சிகளும் வந்து இன்னைக்கு வந்து பாராபட்சம் இல்லாமல் இதை கேள்வி கேட்கும்போது இன்னைக்கு கோர்ட்டுக்கு அதிமுக போனாலும் இன்னைக்கு வந்து அதை அப்படியே வந்து இடைக்காடு தடை உத்தரவு போட்டு வச்சிருக்காங்க. இல்லை வந்து இன்னும் இதை அளந்தே முடிக்கல, முதல்ல இதை அளந்து முடிக்கணும், இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் ஃபீல்டு விசிட் போயிட்டு அது வந்து கிரவுண்ட் ட்ரூத்திங்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஃபீல்டு விசிட் போகணும், சேட்டலைட் இமேஜ் பார்க்கணும், எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் அதை அளக்க முடியுமோ அளந்து இது என்னென்ன இடம்னு நிர்ணயிக்கப்படுமோ அத்தனையும் நிர்ணயிச்சதுக்கப்புறம் தான் திருப்பி இந்த கேஸோ கட்டுமானம் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது எடுக்கப்படும்.
சார். கண்டிப்பா சார். அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணி வச்சது நீதிமன்றம் எடுத்த ஒரு நல்ல முடிவாக இருந்தாலும் இதற்கு அப்ரூவல் கொடுத்து அந்த அதிகாரிகளை கைது செஞ்சிருக்கணும்ல சார். இது ஒண்ணு இருக்கு.
அது குற்றம்னு தெரிஞ்சாதான் கைது பண்ணுவாங்க. இன்னைக்கு கோர்ட்டில் வந்து it is under ஜஸ்டிஸில் இருக்குது, வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னும் குற்றவாளிகள் யாருன்னு சொல்லல. அதனால தான் இப்போ நீங்கள் எல்லாம் அளந்து முடிஞ்சதுக்கப்புறம் தெளிவாக தெரியும். அப்போ இந்த வெறும் கட்டடத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கட்டடத்துக்கு தடையோ கேன்சல் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இதுக்கு அப்ரூவல் கொடுத்த அத்தனை அதிகாரிகளையும் ஒரு தூக்கி உள்ளாரப்படணும். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து குடி அமர்த்தி இருந்தீங்கன்னா எத்தனை அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கும், அது சதுப்பு நிலங்கும் போது நாளைக்கு பில்டிங்க்கு ஏதாவது கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னா அதில் எத்தனாயிரம், இந்த ரமணா படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
ஆமா ஆமா சார்.
அப்போ அதில் எத்தனாயிரம் உயிர்கள் வந்து பறி போகிறத வந்து இன்னைக்கு இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா குடும்பத்துக்கு நாலு பேர்னா கூட உங்களுக்கு என்னாச்சு, ஐயாயிரம் பேர். அப்போ எத்தனாயிரம் பேருனுடைய உயிர் காவு வாங்கப்படப்படுறதை இன்னைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னைக்கு வந்து அதை தடுத்திருக்காங்க. அப்போ ஒரு அதிகாரிகள் காசை வாங்கிட்டு அப்ரூவல் கொடுக்கறது அது அது சட்டத்தில் அப்ரூவ் பண்ணணும். அப்போ அந்த மாதிரி இருந்தால் அந்த அதிகாரிகளை பூரா உள்ள தூக்கி போடணும். அப்போ இன்னைக்கு இந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட், இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் செக்ரட்டரி யாருன்னா சுப்ரியா சாகுங்கிறவங்க, அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி வேற அவங்க.
அப்போ எப்படி வந்து அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் இதெல்லாம் நடக்க முடியும்?
சார், அவங்க டிபார்ட்மெண்ட்ல இது மாதிரி ஹெட்டா இருக்கிறதால நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி நடந்திருக்குன்ற உண்மைகளும் இப்போ வெளியே வந்த வண்ணம் இருக்குல்ல.
அதை பூரா தோண்டணும் இப்போ. அப்போ வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இப்போ இந்த அளவுக்கு இதில் வந்து சீர்கெட்டு சீரழிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இந்த நடவடிக்கைகள்லாம் இருக்குதுங்கும் போது இவங்க எடுத்த முடிவுகளெல்லாம் என்னென்னங்கிறது போய் மறுபடியும் சீராய்வு பண்ணணும். அதையெல்லாம் எந்தெந்த இடத்துலலாம் தவறுகள் பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியினுடைய இவங்க வந்து சீஃப் செக்ரட்டரியினுடைய ஒய்ஃபுன்னு ஐயா முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுடைய மனைவியும் கூட இவங்க.
ஆமா ஆமா
அப்போ எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருக்காங்கன்னு பாருங்க. இவங்க யாருமே கேள்வி கேட்க முடியாத பதவியில் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஏதாவது பதவி இருக்கா? நீங்க சீஃப் மினிஸ்டரே கேள்வி கேட்கிறோம்ல, அதுக்கு மேல சீஃப் செக்ரட்டரியா?
கண்டிப்பா சார். சார், இடையில இவங்க வந்து சுகாதாரத்துறைக்கு மாற்றப்பட்டு இல்ல எனக்கு அது வேணான்னு உடனடியா மீண்டும் வந்து இந்த சுற்றுச்சூழல் இதுக்கே வந்ததாகவும் செய்திகள் வருது சார்.
இன்ஃப்ளூயன்ஸ் தானே எல்லாமே. நமக்கு வேணுங்கிறது எங்க வேணும். அதனால தான் சொல்றேன், அந்த அளவுக்கு பெரிய பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்காங்க. இப்போ இன்னைக்கு சீஃப் செக்ரட்டரினா என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசாங்க அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, is the number one. அவருக்கு மேல சீஃப் மினிஸ்டர், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு இருக்கிறவங்களுடைய மனைவி அவங்க வந்து அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியாகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எவ்வளோ பலம் வாய்ந்த பதவியில் இருக்காங்கன்னு பாருங்க, எவ்வளோ பவர்ஃபுல்லான பதவியில் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லை இருக்கிறதுக்கு அந்த பதவி அந்த பவரை எல்லாம் யூஸ் பண்ணணும், மக்களுக்கு பாதிக்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. அப்போ இதெல்லாம் என்னங்கிறது தான் இந்த கோர்ட்டில் வந்து இந்த நில அளவையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து என்னன்னு தெரிய வரும். அப்படி இவங்க மேலே உண்மையாலுமே குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு இருக்க அப்புறம் உண்மை இவங்க தப்பு செஞ்சுருக்காங்கன்னா எந்த பதவியில் இருக்காங்க, அவங்க ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ என்ன படிப்புங்கிறத பற்றிலாம் கவலையே கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களுக்கே தண்டனை கொடுக்குறோமா இல்லையா?
ஆமா,
அப்புறம் இந்த ஐஏஎஸ் என்ன, ஐபிஎஸ் என்ன? அப்போ யாராக இருந்தாலும் தப்பு பண்ணியிருந்தா அவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதுதான் வந்து இன்னைக்கு சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது வந்து இப்போ இன்னொரு என்ன பெரிய பிரச்சனை, இன்னும் ரெண்டு பிரச்சனை வந்துச்சு அதுக்கப்புறம் இது மறந்து போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு இதை வந்து லைவ்லேயே வச்சிருந்து இது அது கோர்ட்டுக்கு போயிட்டனால அது இருக்கும். ஆனால் இது பொதுமக்கள் இதையெல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். நமக்கு என்ன போச்சு, நம்ம இடத்துலயா போச்சுங்கிற அளவுக்கு அது இருக்கக்கூடாது.
இல்ல சார், இன்னுமே மழை பெஞ்சா வேளச்சேரி, pallikaranai அந்த இடங்கள் எல்லாம் காரை தூக்கிட்டு போய் பிரிட்ஜ் மேல விடக்கூடிய நிலைமை தானே சார் இருக்கு. ஏன்னா ஆறு அடி த தண்ணி வந்து போன மழை வெள்ளத்துக்கு அங்க நின்னு இருக்கு. அப்ப இந்த மழை வெள்ளத்துக்கு அவங்க கட்டி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி நின்னு இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார்.
ஆமாம், இன்றைக்கி நீங்கள் ஓவர் பிரிட்ஜெலாம் தமிழ்நாட்டில் இல்லைன்னா இன்றைக்கி எத்தனை ஆயிரம் எவரும் யாரும் சென்னையில் கார் வாங்க மாட்டாங்க.
ஆமா
இன்றைக்கி சென்னையில் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி நீங்கள் சொன்ன பகுதியில் கார் வாங்குறீங்களா ஒரே என்ன நம்பிக்கையில் வாங்குறாங்க? ஓவர் பிரிட்ஜ் இருக்குது, அது மேலே போய் இது எவ்வளோ பெரிய அவலமான நிலைமை. இது ஏதாவது ஒரு காட்டில் இருக்கக்கூடிய பகுதியிலேயே, சென்னையினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில். அப்போ இன்னைக்கு கூட வந்து மழை வெள்ளம் மீட்பின உடனே உடனே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க? போட்டை கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
மோட்டாரை கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லா மெயின் ரோட்லேயும் பாருங்கள். இப்போ இந்த தீபாவளிக்கு எத்தனை ஒரு மூணு நாலு நாளைக்கு மழை வந்திருக்குமா?
ஆமா,
எங்கேயாவது ரோடு இருக்குதா? மெயின் ரோடே எடுத்துக்கங்க. தண்ணி தேங்கினது போலாம் உள்பகுதியில் தேங்கிச்சு, மெயின் ரோட்டில் தண்ணி தேங்கல, தண்ணி வந்து. ஆனால் இன்றைக்கி இப்போ போய் பாருங்கள், ரோடு பூரா குண்டு, ஏதாவது ஒரு ரோடு.
குண்டும் குழியுமா இருக்கு.
இன்றைக்கி டூ வீலரில் போகிறவங்களுடைய பாடெல்லாம் என்ன பாருங்கள். அவங்க இன்றைக்கி வந்து தலைக்கவசம் போடுறது வந்து இன்றைக்கி ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவங்க வேகமாக போய் அடித்து விழுவுறதெல்லாம் இல்லை, இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய குண்டு குழியில் விட்டு கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டுறக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காகனாச்சும் இன்றைக்கி ஹெல்மெட் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எப்படி இருக்குது பாருங்க அரசாங்கம். இன்றைக்கி சினிமாவில் தான் சொல்லுவாங்க கிணத்தை காணமேன்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், இந்த மூணு நாலு நாள் மழையில் இன்றைக்கி பல இடத்துல ரோட்டை காணும், அந்த அளவுக்கு இருக்குது ரோடு. அப்போ இதெல்லாம் எவ்வளோ தூரம் ஊழல் மலிந்து இருக்கு பாருங்க. இந்த சென்னைக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு பக்கமாக இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜுக்கு செலவு பண்ணாங்கன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஐயா நேரு அவர்கள் வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் முடிஞ்சு போச்சுன்னார்.
ஆமா ஆமா
அப்போ அந்த ஐயாயிரம் கோடிக்கு பலன் என்னங்கய்யா? எங்கே போச்சு அந்த ஐயாயிரம் கோடி? இன்றைக்கும் மழை வந்தால் மக்கள் கொண்டு போய் ஓவர் பிரிட்ஜில் தான் நிறுத்த வேண்டியது இருந்துச்சுன்னா, நீங்கள் எதுவுமே strain water storm water drainage எதுவுமே போடாமல் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஓவர் பிரிட்ஜை கட்டி விட்டுருந்துருக்கலாமே. என்ன எந்த விதத்தில் தான் இந்த ஐயாயிரம் கோடி பயன்பட்டுருக்குங்கிற கேள்வி மக்கள்கிட்ட வருது இல்லை?
நிச்சயமா சார். இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சி காட்டு வளம், இயற்கை வளங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு போராடினதை பார்த்து நாங்களும் வந்து சதுப்பு நில மாநாடுகள் நடத்துறோம் அப்படின்னு தமிழ்நாடு சார்பா இந்த முறைதான் விளம்பரப்படுத்தி பண்ணாங்க. அந்த மாநாடு நடந்து இரண்டு மாதங்கள் கூட ஆகல, அதுக்கு அதுக்குள்ளேயே சதுப்பு நிலங்கள் ஆக்கிரமிப்பு அப்படின்ற செய்திகளும் வருது. வெறும் கண்துடைப்பு விளம்பரங்களாகவே திராவிட மாடல் இருக்கான்ற கேள்வியும் இருக்கு.
ஆமாம், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காலனிங்களே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ஏன் சொல்லுங்கள்?
பேர் மாற்றம்.
காலனிங்கிற வார்த்தையை எடுத்தாச்சு, அதனால் தமிழ்நாட்டில் காலனிகள் கிடையாது. தமிழ்நாட்டில் ஜாதியும் கிடையாது, உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஏன் சாதி கிடையாது? தெருப்பெயர்கள்லாம் வந்து சாதியை நீக்கியாச்சு, அதனால் தமிழ்நாட்டில் சாதி கிடையாது. எந்த அவலட்சணமான நிலைமையில் இருக்கும் பாருங்க. ஒரு பேரை பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பேரை எடுத்துக்கிட்டா அந்த சாதியே ஒளிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. அதே ஜிடி நாயுடு பாலம்னு கோயம்புத்தூர்ல பேர் வச்சாங்களா இல்லையா?
ஆமா ஆமா
இன்னைக்கு வரைக்கும் திமுக காரங்களோ இல்லை திக காரங்களோ அதுக்கு எவ்வளவு சப்பக்கட்டு கட்டிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
அவரை வந்து ஜிடி நாயுடுனா தான் தெரியுமா? ஏன் ஜிடினா தெரியாதா? வேற யாராவது தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிந்து ஜிடிங்கிற இன்ஷியல்ல யாராவது இருக்காங்களா?
இல்ல.
கோவிந்தசாமி துரைசாமி யாராவது இருக்காங்களா ஜிடின்னு? ஏன் ஜிடி பாலம்னு வைக்க முடியாதா அதை? அப்ப நீங்க வந்து தெருவில் இருக்கக்கூடிய பெயரை எடுத்துக்கிட்ட சாதி பெயரை எடுத்துக்கிட்ட சாதி ஒளிஞ்சு போயிருமா? அந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை இல்லை எடுக்கணும். அடுத்தது இன்னைக்கு நீங்க காலனியை வந்து ஊருக்கும் காலனிக்கும் உண்டான வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு ஊர் எல்லாம் ஒரே ஊரா இருக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை தானே எடுக்கணும். காலனி பெயரை எடுத்தா போதுமா? அப்ப இவங்களுடைய நடவடிக்கைகள் பூரா என்னன்னு தெரியுதா? வெறும் வார்த்தை ஜாலங்களால ஆக்கப்பட்ட அரசாங்கம் இது. தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம், தமிழகத்தை தலைநிமிரவே விட மாட்டோங்கிறது வேணா வச்சுக்கலாம். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்பார் ஐயா முதல்வர் அவர்கள். எந்த கொம்பனும் குறையே சொல்லிடக்கூடாது இந்த ஆட்சியை அப்படின்னு வேணா நீங்க மாத்திக்கலாம். அதை தமிழகத்தில் த கல்வியில் சிறந்த தமிழகம். இப்போ நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு சினிமாவில் தான் இந்த தசாவதாரம் படத்தில் கமலஹாசன் சொல்லுவார், கடவுள் நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இருந்திருந்தால் நல்லா இருக்குமேன்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய தமிழகத்தில் நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள், ஊழல் பிரச்சனைகள், இந்த சமூக பிரச்சனைகள், போதை கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்தில் கல்வியில் சிறந்த தமிழகம் மாதிரியா நமக்கு தெரியுது, இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுது. அப்படிதான் நான் பார்க்குறேன் அதை.
சார், இப்போ மக்கள் வந்து உண்மையாகவே இயற்கை மீது அக்கறை உள்ள கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு, ஆனா இவங்க விளம்பரத்துக்காக தான் பண்றாங்கன்றதை இந்த விஷயங்கள் மூலியமாவது விழிப்புணர்வு வந்து புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இது நாம் தமிழர் போயிட்டு இந்த சுற்றுச்சூழலியலை சார்ந்து இந்த மாதிரிலாம் நடக்கும்போது எவ்வளோ நக்கல், நையாண்டி, கிண்டல், மாட்டுக்கிட்ட பேசுகிறாரு, மரத்துக்கிட்ட பேசுகிறாரு, தண்ணிக்கிட்ட பேசுகிறாரு.
ஆமா,
ஏன் அதெல்லாம் இல்லாமல் நீ உயிர் வாழ்ந்துட முடியுமா? அப்போது ஒரு ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு கட்சி ஒரு நல்ல முயற்சிகளை எடுக்கும்போது அதை நீங்கள் பாராட்டுங்க. பாராட்டுறதுக்கு மனசு இல்லைன்னா கடந்து போங்க. அதை நக்கல் நையாண்டி பண்ண வேண்டிய சூழ்நிலை என்ன இருக்குது? ஒவ்வொருத்தருடைய அரசியல் பார்வைகள் வேறையாக இருக்கும், அரசியல் பாதைகள் வேறையாக இருக்கும். இன்னைக்கு வந்து சுற்றுச்சூழல் இல்லாத இல்லை நல்லா இல்லைன்னா எப்படி நீங்கள் நானும் உயிர் வாழ முடியும்?
நிச்சயமா.
அப்போ மனிதனே உயிர் வாழ முடியலன்னா மனிதனுக்கு உண்டான அரசியல் எங்கிருந்து வரும்? மனிதன் வாழ்ந்தாதானே மனிதனுக்கு உண்டான அரசியலே வேணும். அப்போ இந்த சுற்றுச்சூழலை பூரா பாதுகாக்கிறது வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமை இல்லை. அப்போ எல்லாம் வெறும் ஓட்டுக்காக மட்டும் நடவடிக்கை எடுக்காம சீமான் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி சுற்றுச்சூழலியல் பாதுகாப்பு கருதியும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, நக்கல் பண்ணாலும் பரவாயில்லன்னு இந்த மாதிரி ஒரு மாநாடு எடுக்கிறது உள்ளபடியே நான் பல இடத்துல பாராட்டி தான் இருக்கேன், வரவேற்று இருக்கேன். அப்போ அதெல்லாம் வந்து இன்னைக்கு நடைமுறையில் கண்ணுக்கு சாத்தியமாக தெரியுது. இன்னைக்கு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இன்னைக்கு எங்கேயாவது வந்து நம்ம வீட்டை விட்டு கிளம்பும்போது தண்ணி எடுக்காமல் போகிறோமா?
இல்ல சார், எடுத்துட்டு தான் போறோம்.
எங்கேயாவது இதே வந்து ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாரோ தண்ணி தூக்கிட்டு போயிருக்கோமா?
இல்ல,
பஸ் ஸ்டாண்டில் போனால் கூட ஒரு பைப் இருக்கும், அதில் போயிட்டு குடிப்போம். ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் தண்ணி பைப் இருக்கும், குடிப்போம்.
குடிப்போம்.
இன்றைக்கி எங்கேயாவது அந்த மாதிரி தண்ணி கிடைக்குதா?
இல்ல
அப்போ தண்ணி எந்த அளவுக்கு கெட்டு போச்சு? இன்னும் வந்து ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆக்சிஜன் பாட்டில் எடுத்துகிட்டு போகணும் நம்ம இனிமேல்.
சார், இந்த விஷயங்களை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு வந்து வருங்காலத்துல தண்ணீர் பாட்டில்களை விற்கக்கூடியவர்கள் தான் பெரும் முதலாளிகளாக மாற போறாங்க அப்படின்றத குறிப்பிட்டு எழுதி இருக்காங்க சார்.
இன்றைக்கே அதுதானே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட தண்ணி, ஒரு குடிநீர் கொடுக்கறதுல எனக்கு மாற்று கருத்து இருக்குது. அதனால் வந்து இப்போ நீங்கள் தண்ணியை பூரா சுகாதாரமாக கொடுத்தீங்கன்னா அவன் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை.
நிச்சயமா.
அது இல்லாமல் இன்றைக்கி நிலத்தடி நீர் தான் உறிஞ்சு உறிஞ்சு அவங்க விற்றுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிலத்திலிருந்து எடுக்கக்கூடிய <clears throat> நீர், நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை நீங்கள் ஆர்ஓ, இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து ஆர்ஓ போட்டுக்கிறோம், எல்லா வீட்லேயும் இன்றைக்கி ஆர்ஓ இருக்குது. ஒரு லிட்டர் தண்ணியை விட்டால் ஒரு லிட்டர் ஆர்ஓ தண்ணி வெளியே வருதா என்ன?
இல்ல,
எத்தனை தண்ணி விரயமானதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு லிட்டர் ஆர்ஓ தண்ணி வெளியே வருது. அப்போ எவ்வளோ தண்ணி விரயமாகுது? அந்த தண்ணியெல்லாம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது?
நிலத்தடி நீர்.
நிலத்தடியிலிருந்து. அப்போ நிலத்தடியிலிருந்து உறிஞ்சக்கூடிய நூறு நீருக்கெல்லாம் யார் பைசா கட்டுறது? யாராவது வந்து இன்னைக்கு வாட்டர் பண்ணுறீங்க இல்லை இத்த இத்தனை கிரவுண்ட் வாட்டரை வந்து எடுத்திருக்காங்க, இவ்வளோ கிரவுண்ட் வாட்டருக்கு இவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன்னு எங்கேயாவது பணம் கட்டுறாங்களா அரசாங்கத்துக்கு?
இல்ல.
பக்கத்தில் இருக்கக்கூடிய விளை நிலங்கள்லாம் என்ன ஆக போகுது? அப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்க நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து விர்ச்சுவல் வாட்டருங்கிறத கால்குலேட் பண்ணுவோம். ஒரு ஃபோனை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ வாட்டர் தேவைப்படுது, ஒரு காரை உற்பத்தி பண்ணுறதுக்கு. அதுக்காக நான் தொழிற்சாலைகளே வேண்டான்னு சொல்லலை. அப்போ நம்ம வந்து இங்கே கா கார் எனக்கு வேண்டான்னா நான் காரை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் நான் காரை பயன்படுத்துவேன். ஆனால் ஏதோ ஒரு நாட்டில் தயாரிச்சிருந்தா அப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியும் போகுது தானே.
ஆமா.
அப்போ அதில் எனக்கு வந்து அந்த மறை நீரில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. ஆனால் அது எங்கே தேவையோ, எது தேவையோ, எந்த அளவுக்கு வந்து கட்டுப்பாடோட பயன்படுத்தணுமோ. இப்போ நம்ம ஐயா சொன்னார் இல்லையா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு படித்து படித்து சொன்ன மேடான்னு கேட்டார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷன்களை பூரா அரசாங்கம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராதுன்னு நான் பார்க்குறேன்.
இன்னொன்னு சார், இந்த காடு பகுதிகளில் ஆடு மாடு மேய்ப்பதற்கு தடை, அதை வந்து நீக்கணும் நாம் தமிழர் கட்சி களத்துல இறங்கி போராடினாங்க. ஒருவேளை அதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட இடங்களாக வைத்து இந்த மாதிரி சாராயம் காசுவது, இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடத்துவதற்காக அரசாங்கம் பயன்படுத்துதான்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை, அரசாங்கத்தினுடைய வெளிப்படை நோக்கம் அதுவாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தால் நடமாட்டம் இருக்கும்போது அந்த இடத்துல எவனும் அந்த இடத்துல அது என்ன சொல்லுவாங்க, பட்டி போட மாட்டான்.
நடமாட்டம் இருந்தா குற்றங்கள் நடக்காது,
அதாவது அந்த சாராயம் காய்ச்சறதுக்கு அது அடுப்புக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அந்த அடுப்பை போட மாட்டாங்க. ஏன்னா அப்படியே மாடு மேய்க்கிறவங்க வருவாங்க, ஆடு மேய்க்கிறவங்க வருவாங்க, மக்கள் வந்து இந்த இடத்துல வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இன்னைக்கு சாராயம் காய்ச்சறதுக்கு அடுப்பு போட்டோம்னா எங்கேயாவது ஒரு செய்தி போயிடும், நமக்கு அந்த பயம் இருக்கும் மக்கள் நடமாடக்கூடிய இடமா இருந்துச்சுன்னா. அப்போ ஒரு நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்த நீங்கள் வச்சிருக்கும் போது அது ஃபாரஸ்டினுடைய கண்ட்ரோலில் வருதுன்னே வச்சுக்கோங்களேன். அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இன்னைக்கு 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 காடுகள் வந்து எப்படி உற்பத்தி ஆகுது, அங்கே இருக்கக்கூடிய கால்நடைகள், அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள், அது எந்த மிருகங்களாக இருந்தாலும் எதையோ ஒன்றை சாப்பிட்டுக்கிட்டு அதனுடைய எச்சத்தையோ கொட்டையோ அங்கங்கே அங்கங்கே போடும்போது அது வந்து மரமரமாக.
எச்சங்கள் போடும்,
அப்போ அந்த காடுகளை எந்த மனுஷனும் போய் செடி கொடி நட்டு மரத்தை நட்டுட்டு வரல, அது இயற்கையாக அங்கே வாழக்கூடிய உயிரினங்கள்னால உண்டாக்கப்பட்டது. அப்போ அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு மாடு மேய்க்கிறதுன்னு போகும்போது அந்த மாட்டுனால அந்த காட்டுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா?
நல்லது நடக்கும்.
எந்த மனிதனை தவிர வேற எந்த மிருகங்களும் எதையும் கெட்டது கெட்டது செய்யாது இயற்கைக்கு. அது இயற்கையை வந்து இன்னும் மேம்படுத்த தான் உதவுமே ஒழிய மனிதனை தவிர வேற எந்த உயிரினமும் இயற்கையை அழிக்கிறதுக்கு எந்த உயிரினமுமே நினைக்காது. ஏன்னா ஒவ்வொரு உயிரினங்கள் எல்லா உயிரினங்களுக்குமே என்னன்னா தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட விட்டுரும். மனுஷன் மட்டும்தான் தனக்கு தேவையானதையும் எடுத்துக்கிட்டு எங்கள் என் பிள்ளைக்கு வேணும், பேரனுக்கு வேணும், பேரனோட பேரனுக்கு வேணும், இன்னும் வேணும் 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 அள்ளி அள்ளி எவ்வளோ வந்தாலும் வெடியாத ஒரு உயிரினம் எதுனா மனிதன் மட்டும்தான். அதனால மனிதன் எங்கெங்கெல்லாம் கால் படுதோ அங்கே தான் சேதாரம் வருதே ஒழிய மிருகங்கள் இந்த மாதிரி இருக்க போகிற இடத்துல அது தன்னுடைய தேவைக்கு, அது என்ன தேவைன்னா பசி தேவைக்கு, வயிற்று தேவைக்கு என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு அதை அங்கங்கே வேலை பார்த்துக்கிட்டு.
அந்த மிருகங்கள்னாலலாம் இன்னைக்கு சமுதாயத்திலேயோ இல்லை வந்து உலகத்திலேயோ பிரச்சனைகளே இல்லை. நாங்கள் ஆறு அறிவு படைத்த மனிதர்கள் சொல்கிற நம்மளை மாதிரி ஆட்கள்னால தான் இன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனைகளே சமூகத்தில்.
சார் இன்னொன்னு சார், ஓட்டுக்காக வந்து செயல்படக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி இயற்கை, சுற்றுச்சூழல் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. ஆனா இதற்காக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஆனா அவங்களுக்கு பெரும்பாலான ஓட்டுகள் போய் சேர்வதில்லை. இதுல யாரினுடைய குறைபாடு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ரெண்டு பேர்த்தினுடைய குறைபாடுமே இருக்குது மகாலட்சுமி. என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சின்னு பார்க்கும்போது அரசியல் கட்சியிட்டிருந்து ஒரு பொதுமக்கள் எதிர்பார்க்கறது நிறையா விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சுற்றுச்சூழலியல் ஆர்வலர்களாக மட்டும் அவங்க ஒரு அரசியல் கட்சியை பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு அடிப்படையான தேவை நல்ல சுற்றுச்சூழல், நல்ல இயற்கை வளங்களை காமிக்கிறது, மண்ணை பராமரிக்கிறது, மலைகளை பராமரிக்கிறது, மழைக்கு உண்டான தேவைகள் அதிகப்படுத்துறது, இதெல்லாம் தேவை, அடிப்படை தேவை. ஆனால் இன்றைக்கி மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா அதையும் மீறின சில தேவைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படிப்பு, மருத்துவம், பொருளாதாரம், தொழில் வளர்ச்சி, எண்ணற்ற தேவைகள் வந்து இன்றைக்கி மனுஷனுக்கு வந்து வருது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சூழலியல்களை விட்டு மக்கள் வந்து இன்றைக்கி வெளியே போகிறாங்கன்னா கூட அவங்கள திருப்பி அதை கொண்டு வரத்துக்கு உண்டான நடவடிக்கைகளை அரசியல் கட்சிகள் எடுக்கிறாங்க. நாம் தமிழர் அதை எடுக்கிறது பாராட்டப்பட வேண்டியது. ஆனாலும் அதையும் தாண்டி சில விஷயங்கள் வந்து அவங்க மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்குது, அந்த எதிர்பார்ப்பையும் அவங்க நிறைவேற்றக்கூடியது இருக்குது. எல்லாத்துக்கும் மீறி ஒரு தேர்தல்னு வந்துட்டாவே இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய தேர்தலினுடைய முறை வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் பாஸ் the post. யார் வந்து இருக்கிற ஒரு அஞ்சு பேர் நிற்கிறாங்களா, அஞ்சு பேரில் இப்போ நூறு பேர் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா யார் வந்து தொண்ணூத்தொம்பது வாக்காளர்கள் எடுத்து வைங்கிறது கிடையாது. இந்த அஞ்சு பேர்த்துக்கு அந்த நூறு பேர் ஓட்டு போட்டு யார் வந்து யா மற்ற நாலு பேர்த்த விட யார் ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கியிருந்தா கூட அவங்க தான்.
அவங்க தான். ஆமா,
இப்போ உதாரணத்துக்கு நூறு வாக்காளர்கள் அஞ்சு பேர், எல்லாத்துக்கும் இருபது இருபது வாக்கு உழுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு பத்தொம்போது, இன்னொருத்தருக்கு இருபத்தொன்று. அப்போ இருபத்தி ஒன்றுக்கும் பத்தொம்போதுக்கு என்ன வித்தியாசம்? வெறும் ரெண்டு வாக்கு தான்.
ரெண்டு தான்.
ஆனால் அந்த இருபத்தோரு வாக்குங்கிறது நூறு பேர்த்துல வெறும் இருபத்தோரு சதவீதம் தான். அப்போ அந்த இருபத்தோரு சதவீதம் வாங்கினவங்க தான் இன்னைக்கு வெற்றியாளர். அவங்களுக்கு ஆதரவு எவ்வளோ? வெறும் இருபத்தோரு சதவீதம். இது நம்ம சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றணுங்கிறதுல என்னோட பார்வை இருக்குது. ரெப்ரசன்டேஷன் மெத்தடில் வரணும். அந்த மாதிரி இல்லாமல் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பாஸ் the போஸ்டில் இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கூட்டணி கணக்கு அது இதுன்னு வச்சு சேர்த்துக்கிட்டு எப்படியாவது ஒன்று ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பாலிடிக்ஸாக மாறிடுச்சு. எதையாவது ஒன்று கூட்டு சேர்ந்து எப்படியாவது ஒன்று வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்து அதில் நம்ம செயல்படுத்தணுங்கிறது. நாம் தமிழர் மாதிரி கட்சிக்கு வந்து அவங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, கூட்டணி போகிறதுல அதுலலாம். அப்போ அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ரூட் வந்து வேறு. அவங்க எல்லாத்தையுமே வந்து வரணுங்கிறது, நம்மளே பொறுமையாக வரலாம், நம்ம எவ்வளோ காலம் ஆனாலும் தனியே நின்று வரணும், அவங்க எடுக்கக்கூடிய ரூட். அப்போ இது எல்லாம் நிறையா வந்து மக்கள் எதிர்பார்ப்புக்கும் அரசியல் கட்சிகள் எதிர்பார்ப்புக்கும் நிறையா வந்து கேப் இருக்குது. அந்த கேப் குறைய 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 அரசியல் கட்சிகள், நாம் தமிழர் மாதிரி கட்சிகள் வந்து வெற்றி வாய்ப்பு அவங்களை நெருங்கி வரும்.
கண்டிப்பா சார். நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.